Ladies, attention, march on. Scout salute. Order. About ten.
Good morning to all.
I am Sugosni from eighth standard. I am very happy to see you all. I welcome you all to this joyous celebration of Christmas Day. I heartily welcome our Honorable Chief Guest, respected correspondent sir, beloved Principal ma'am, teachers, parents, and my dear friends. It's a privilege to see so many of you gather here, filled with the spirit of love, peace, and goodwill. As we celebrate the birth of Jesus Christ, let's remember the true meaning of Christmas. It's a time for family, friends, and community. Christmas is a time for compassion, forgiveness, and spreading joy to those around us. Merry Christmas to all. May this Christmas brings you peace, joy, and prosperity. Thank you all.
அன்பார்ந்த ஆசிரியர் பெருமக்களே, மாணவ செல்வங்களே, இங்கு வருகை தந்திருக்கும் பெற்றோர்களே, மாற்றுத்திறனாளிகளே, ஐயா பார்த்திபன் அவர்களே, நம்முடைய மதுரவாயல் நகரத்தின் காவல் தந்தை அவர்களை உங்கள் சார்பாக வருக வருக என்று நாங்கள் வரவேற்கிறோம். எங்களுடைய பிள்ளைகளாகிய நீங்கள் படித்து உயர்ந்து இந்த தேசத்தில் ஒரு மாபெரும் மனிதர்களாக வர வேண்டும் என்று அடியேன் எப்போதும் வேண்டிக் கொண்டிருப்பேன். ஐயாவை போல என்னுடைய வாழ்நாளில் யாராவது என்னுடைய பள்ளிக்கு வரணும் இருப்பேன், எதிர்காலத்தில் இருப்பாங்க. நாங்கள் ஒரு தரமான கல்வியை சாதாரண மக்களுக்கு வழங்கி வருகிறோம். அதாவது கல்வி என்பது ஒரு காலத்தில் சாதாரண மக்களுக்கு கிடைக்கவில்லை. முதலில் அந்த கல்வி குருகுலமாக இருந்தது, சென்னை பள்ளியாக மாறியது. காமராஜருக்கு முன்னால் காமராஜர் வந்திருந்து ஓராசிரியர் பள்ளியாக மாறியது. இன்று தனியார் பள்ளிகள் ஏறத்தாழ ஐயாயிரத்துக்கு மேற்பட்ட ஏழாயிரம் தனியார் பள்ளிகள் தமிழ்நாட்டில் இருப்பதாக அறிகிறோம். ஏனெனில் நம்முடைய அரசால் இவ்வளவு மக்களுக்கு கல்வி கொடுக்க முடியாத சூழலை இருக்கும் பொழுது எங்களை போன்றவர்கள் இந்த பள்ளிகளை உருவாக்கிறோம். குறைந்த கட்டணம், தரமான கல்வி, நம்முடைய மாணவன் எந்த இடத்திலும் தலை நிமிர்ந்து நிற்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய ஒரே குறிக்கோள். ஒன்று, ஒன் பிளஸ் ஒரு படித்த பெண்களுக்கு வேலை, படிக்காத மாணவர்களை படிக்க வைப்பது, அது தலை நிமிர்ந்து வாழச் செய்வதுதான் அடியனுடைய அன்பு வணக்கம். ஐயா பார்த்திபன் அவர்கள் நம்முடைய பகுதியினுடைய அசிஸ்டன்ட் கமிஷனர், அவருடைய வரவேற்பதில் நாங்கள் பெருமைப்படுகிறோம். அவர்களை போல நீங்கள்லாம் படித்து உயர்ந்து இந்த தேசத்தில் ஒரு மாபெரும் மனிதர்களாக வர வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.
Scout salute. About turn.
இந்த நகரத்தின் முடிசூடா மன்னர் மக்கள் செல்வன் என்பார்கள், அவரை மக்கள் செல்வர் என்பார்கள். நான் மக்களின் மன்னர் என்று சொல்கிறேன். நான் இன்றுதான் முதல் முதல் இந்த மேடைக்கு நான் அழைக்கிறேன். நமக்கு ஒரு பிரச்சனை வரும்போது நாம் கேட்காமல் இருக்கும் போதே மாமன்றத்திலே நமக்காக வாதாடிய பெருமகன், அவருடைய பொற்பாதங்களுக்கு எங்களுடைய அன்பினை சமர்ப்பிக்கிறோம். அந்த பெருமகனார் ஏழைக்கு ஏழை, அதாவது கொடுத்து கொடுத்து சிவந்த கரங்கள் இருந்தால் அதற்கு சொந்தக்காரர் இவர் தான். அவர் கொடுப்பது எங்க தெரியாது. சென்னை முழு நம்ம நகரை சுற்றி எங்க போனாலும் அவருடைய போஸ்டர் தான் இருக்கு. அந்த பெருமகனார் வந்ததுல நமக்கு மிக மிக மகிழ்ச்சி. என்றென்றும் அவர் நீடூடி வாழ்ந்து இந்த மதுரவாயல் மக்களுக்கு புகழ் சேர்க்க வேண்டும் என்று வேண்டிக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.
தாளாளர் சுடலமுத்து பாண்டியன் அவர்கள் சிறப்பு விருந்தினர்களுக்கு பொன்னாடை அணிவிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
பர்னத் மேரி மிக கண்டிப்பானவர். அவர் மாணவர்கிட்ட மட்டும் கண்டிப்பா இருக்க மாட்டாரு, என்கிட்ட அவர் கண்டிப்பா இருக்கார். ஒன்பது மணிக்கு வந்துடணும். நான் ஒன்பது மணிக்கு வீட்டை விட்டு கிளம்புறேன். அந்த பெருமாட்டி இருக்கிறதுனால இந்த பள்ளி மிக சிறப்பாக இருக்கிறது. பல ஆண்டுகளாக அடுத்து இன்னொரு புக் இருக்குது. அடுத்து ரெண்டு இருக்குல்ல ஐயா, ஐயா பேர் ஐயா சுந்தரம் அவர்களுக்கு பொன்னாடை அறிவிக்கப்படுகிறது. இந்த நிகழ்ச்சிக்கு காரணகர்த்தா அவர் அவர்களுக்கு மேத்யூ அவர்களுக்கு பொன்னாடை அணிவிக்கப்படுகிறது. ஐயா போட்டாச்சா? அவங்களுக்கு போட்டாச்சா? இந்த மேடை, இந்த மண்ணின் மன்னர் இருக்கிறார். அதே போல இந்த மண்ணுக்கு உள்ளே காவல் தெய்வம் இங்கே வந்திருக்கிறது. இரண்டு சமூக சேவகர்கள் இருக்கிறார்கள். நாங்கள் பெருமைப்படுகிறோம், மகிழ்ச்சி அடைகிறோம். எதிர்காலத்தில் எங்களுடைய பிள்ளைகள் இந்த தேசத்திற்கு சேவை செய்யக்கூடிய ஒரு மாபெரும் மனிதர்களாக வர வேண்டும் என்பதில் நாங்கள் ஆர்வமோடு இருக்கிறோம். எங்களுடைய பிள்ளைகள் எப்போதும் நிமிர்ந்து நடக்க வேண்டும். நிமிர்ந்த நன்னடை, நேர்கொண்ட பார்வை, நிலத்தில் யாருக்கும் அஞ்சாமை, பாரதி பாடிய பாட்டுக்கு இலக்கணமாக இருக்க வேண்டும் என்று நான் என்னுடைய மாணவர்களுக்கு அடிக்கடி சொல்லுவேன். வந்த பெருமக்களுக்கு இந்த பள்ளி தன்னுடைய வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறது.
இமயமும் சிகரமும் எதிர்த்து நின்றாலும் இடியும் மின்னலுமாய் இன்னல்கள் வந்தாலும், புயலென பொங்கி கடல் அலைகள் குதித்தாலும், பூமியை பிளந்திடும் பூகம்பமே வந்தாலும், பூந்தோட்டமாய் அசைத்து அசைத்து பூத்து குலுங்கும் அசைக்க முடியாத ஆலமரமாய் அதிமுக என்னும் கிளையிலே முளைத்து இருட்ட இலையில் அவதரித்து ரோஜாவாய் வாசம் தர ராஜாவாய் மாறி வந்து காயாக தோற்பதெல்லாம் இதய கனியாக மாற்ற வந்த எங்கள் மதுரவாயலின் கொடை வள்ளல் அண்ணன் தேவதாஸ் ஐயா அவர்களை வருக வருக என வரவேற்கின்றேன். அவர்களை வாழ்த்த வயதின்றி வணங்கி அடிபணிகிறேன். விண்ணுக்கு ஆதரவு மண்ணை போல, இந்த மண்ணுக்கு ஆதரவு மண்ணை போல வந்திருக்கும் மதுரவாயில் பெரும் மதிப்புக்குரிய அசிஸ்டன்ட் கமிஷனர் பார்த்திபன் ஐயா அவர்களை வாழ்த்த வயதின்றி வணங்கி அடிபணிகிறேன். தேனை தேடி அலைமோதும் வண்டிகளைப் போல இந்த தேனான திருவிழாவை காண வண்டிகளாய் வலம் வந்து அமர்ந்திருக்கும் உங்கள் அனைவரையும் கிரீன் ட்ரீம்ஸ் ஃபவுண்டேஷன் சார்பாக நன்றியும் வணக்கத்தையும் வாழ்த்துகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் இந்த விழாவுக்கு வருகை தந்திருக்கும் மேடையில் அமர்ந்திருக்கும் அனைவரையும் வருக வருக என வரவேற்கின்றேன்.
நம்முடைய சுற்றுச்சூழலை பாதுகாக்கிற நிலைமையில நம்முடைய வாழ்க்கை அமைய வேண்டும். அந்த நோக்கத்தில் நீங்கள் செயல்பட வேண்டும். லைஃப்ல எங்க போனாலும் எங்க இருந்தாலும் நம்ம அந்த நிலைமையை கொள்ள வேண்டும் என்று உங்களை கேட்டுக்கொண்டு சிறப்புரையாற்ற ரெண்டு விஐபிஎஸ் இருக்காங்க. முதல்ல அசிஸ்டன்ட் கமிஷனர் அவர்களை உங்களுடைய பேச அழைக்கிறேன்.
செந்தமிழே உயிரே நருந்தேனே, செயலினை மூச்சினை உனக்கு அளித்தேனே, நைந்தாயலில் நைந்து போகும் என் வாழ்வு நன்னிலை உனக்கு நிலை எனக்கும் தானே. அன்னை தமிழுக்கும் தாய் நாட்டிற்கும் முதல் வணக்கம். இந்த இனியதொரு காலை வேளையில் வேலம்மாள் வித்யாசிரமம் மெட்ரிகுலேஷன் பள்ளியினுடைய தாளாளர் அவர்களுக்கும் இந்த சிறப்பான ஒரு விழா கிறிஸ்துமஸ் விழாவை இந்த பள்ளியில் சிறப்பாக கொண்டாட வருகை புரிந்திருக்கும் மதிப்பிற்கும் மரியாதைக்குரிய இம்மண்ணின் மைந்தர் திரு தேவதாஸ் சார் அவர்களுக்கும் மற்றும் கிரீன் பவுண்டேஷன் நிறுவனர் மேத்யூ சார் அவர்களுக்கும் மற்றும் ஆசிரியர் ஐயா அவர்களுக்கும் இந்த பள்ளியின் இருபால் பேராசிரியர் பெருமக்களும் ஆசிரியர் பெருமக்களுக்கும் என் அன்பிற்கும் பாசத்திற்கும் உரிய என் இந்திய நாட்டின் வருங்கால தூண்கள் தலைவர்கள் மாணவ மாணவியர்களுக்கும் என்னுடைய காலை வணக்கம். மற்றும் இந்த உபசரிப்பு உபகார பொருட்களை வாங்க வந்திருக்கும் நம்முடைய மண்ணின் தலைவர்கள், மாற்றுத்திறனாளிகள் என்று சொல்லக்கூடிய குறையொன்றும் இல்லை, நாங்களும் இம்மண்ணின் மைந்தர்கள் தான் என்று இந்த உபகார பொருட்களை வாங்க வந்திருக்கும் அன்பிற்கும் பாசத்திற்குரிய அன்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய காலை வணக்கம். காலையில் படி, கடும் பகலில் படி, மாலையில் படி, பொருள் விளங்கும்படி படி, சாதி எனும் தாழ்ந்தபடி நமக்கெல்லாம் தள்ளுபடி, சேதி அப்படி தெரிந்து நீ படி. பாரதிதாசன் வரிகளுக்கேற்ப நாம் படி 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 படிப்பை மட்டுமே நாம் குறிக்கோளாய் கொண்டு இருக்க வேண்டும். ஓடி விளையாடு பாப்பா, நீ ஓய்ந்திருக்கல் ஆகாது பாப்பா, கூடி விளையாடு பாப்பா, ஒரு குழந்தையை வையாதே பாப்பா. பாரதி கண்ட புதுமை பெண்களாகவும் பாரதி கண்ட அருமை செல்வங்களாகவும் மாணவர்கள் வருங்காலத்தினுடைய சிறந்த தலைவர்களாக வர வேண்டும்.
காலை எழுந்தவுடன் படிப்பு, பின்பு கல்வி கொடுக்கும் நல்ல பாட்டு, மாலை முழுவதும் விளையாட்டு என்று வழக்கப்படுத்திக் கொள்ளு பாப்பா. சின்னஞ்சிறு குழந்தைகளுக்கு பாரதி அழகாக சொல்லியிருக்கின்றான். நமக்கெல்லாம் தேவை கல்வி. கல்வி மட்டுமே நம் வாழ்வின் செல்வங்களை ஏற்படுத்தும், நம் வாழ்வை வளமாக்கும், நம் வறுமையை ஒழிக்கும். ஐயா தாளாளர் ஐயா அவர்கள் சொன்னார்கள், வறுமையோடு இருக்கின்ற குழந்தைகளுக்கும் வசதி இல்லை என்ற குழந்தைகளுக்கும் படிப்பதற்கு இந்த கல்விக்கூடம் தாராளமாக காத்து கிடக்கிறது என்று சொன்னார்கள். சுமார் நாற்பது ஆண்டுகளாக இந்த பள்ளியை நடத்தி கொண்டு பல்வேறு இளைஞர்களையும் பல்வேறு தலைவர்களையும் உருவாக்கிய பள்ளி என்பது இந்த பள்ளியில் கிறிஸ்துமஸ் விழா என்பது எனக்கு மட்டற்ற மகிழ்ச்சி. அது முதலாம் ஆண்டு கிறிஸ்துமஸ் விழா என்று சொல்கிறார்கள். பல ஆண்டுகள் பயன் பல ஆண்டுகளாக இந்த விழாவை சிறப்பாகவும் செம்மையாக நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இந்த விழாவில் விழா என்றாலே மகிழ்ச்சி. கிறிஸ்துமஸ் விழா வருகின்றது, அடுத்தது புத்தாண்டு விழா வருகின்றது, அடுத்தது பொங்கல் விழா வருகின்றது. மாணவர்களுக்கெல்லாம் விழா என்பதில் மகிழ்ச்சி, அதிலும் பள்ளி விடுமுறை என்பதில் அதிலும் மற்றற்ற மகிழ்ச்சியாக இருக்கும். இந்த மகிழ்ச்சிகளை சிறப்பாகவும் செம்மையாகவும் கொண்டாடும் போது நாம் கவனத்தில் கொள்ள வேண்டியது, நீங்கள் நாளைய தலைவர்களாக வர வேண்டும் என்றால் இன்றைய நிலையில் நன்றாக படிக்க வேண்டும். கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்றவை அவை. கல்வி ஒற்றுமே நம்மளுடைய வாழ்க்கையுடைய சிறந்த செல்வம். உங்கள் எல்லோரும் கல்வியின்பால் ஆசிரியரின்பால் அன்பாகவும் பணிவாகவும் பண்பாகவும் இருக்க வேண்டும் என்பது என்னுடைய அன்பான வேண்டுகோள். மாதா பிதா குரு தெய்வம். அன்னை அன்னையும் தந்தையும் வீட்டில் இருக்கின்றார்கள், அவர்கள் முதல் தெய்வமாகும். மூன்றாம் இடத்தில் நம்மளுடைய ஆசிரியர் பெருமக்கள் இருக்கிறார்கள். ஆசிரியர் பெருமக்களுடைய வார்த்தைகளை கேட்டு அவர்கள் சொற்களும் சொற்களை கேட்டு நீங்கள் நன்றாக படிக்க வேண்டும். இங்கு வந்திருப்பது நம்முடைய நோக்கம் படிப்பதற்கு மட்டுமே. படிப்பை தவிர்த்து வேறு எந்த விதமான செயல்களிலும் ஈடுபடக்கூடாது. விளையாட்டில் மிக முக்கியத்துவம் செலுத்த வேண்டும். மாணவர்களுக்கு இரண்டு கண்கள் எப்படி இருக்கிறதோ அதுபோல கல்வி, விளையாட்டு, உடல் தகுதி, மனத்தகுதி இரண்டையும் தகுதி பெற வேண்டுமானால் உடலுக்கு விளையாட்டும் மனதிற்கு கல்வி மிக மிக முக்கியம். உடல் மனம் இரண்டும் ஒன்றுபட்டால் தான் வாழ்வில் வெற்றி பெற முடியும். ஓடி அந்த ஆல்ரெடி சொல்லியிருக்கிறேன், காலை மாலை இதை முதாவி வந்தால் காலை தொட்டு கும்பிட்டு காலன் ஓடி போவானே. காலையில் மாலை நம்ம உடற்பயிற்சி எடுக்க வேண்டும். மாணவர்கள் எல்லோரும் விளையாட்டில் கவனம் செலுத்த வேண்டும், கல்வியில் கவனம் செலுத்த வேண்டும். ஈன்ற பொழுதின் பெரிதுக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய். நம் தாய் எப்போது மகிழ்ச்சி அடைவாள் என்றால் உன்னை பெற்றெடுக்கும் போது மட்டற்ற மகிழ்ச்சி அடைவாள். அதை காட்டிலும் அடுத்த நிலையில் இங்கு இருக்கும் மேடையில் வீற்றிருக்கும் பெற்றோர் பெரும ஆசிரியர் பெருமக்கள், பெற்றோர் பெருமக்கள், சிறப்பு விருந்தினர்கள், ஆசிரியர்கள், இந்த மாணவன் சிறந்த மாணவன், நன்றாக படிக்கக்கூடிய மாணவன், இந்த மாணவி நல்ல கலைத்திறன்களில் சிறந்தவள் என்று பாராட்டும் போதுதான் உங்களுடைய தாய் அதை விட மட்டற்ற மகிழ்ச்சி அடைவாள். உங்கள் பெற்றோர்கள் மகிழ்ச்சி அடையும்படி நீங்கள் படிக்க வேண்டும்.
ஐயா அவர்கள் பேசினார்கள், ஏட்டு கல்வியோடு நிறுத்திக்க கூடாது. நம் கல்வி என்பது இந்த உலகை புரிந்து கொள்வதற்கும் மனிதர்களை படித்துக் கொள்வதற்கும் சமூகத்தை அறிந்து கொள்வதற்கும் மிக மிக முக்கியம் கல்வி. கல்வியின்பால் மட்டுமே நீங்கள் சிறப்பாகவும் அன்பாகவும் கல்வியை மட்டுமே நோக்கமாக கொண்டு இருக்க வேண்டும். நீங்கள் எல்லோரும் விளையாட்டுத்தனமாக இருக்க வேண்டியது என்று சொல்ல விரும்பவில்லை. விளையாட்டோடு கல்வியை கற்க வேண்டும். இந்த ஆசிரியர் பெருமக்களை எல்லாம் தினம் தினமும் உங்களுடைய வாழ்வினுடைய சிந்தனையை செதுக்குபவர்கள். அவர்களுடைய சிந்தனைகளை கேட்டு நீங்கள் செயல்பட வேண்டும். இன்னும் சிறப்பாக சொல்ல வேண்டும் என்றால் நம்மளுடைய மேதகு ஐயா அப்துல் கலாம் ஐயாவுடைய கனவு வரிகளை தான் நான் கூற விரும்புகின்றேன். கனவு காணுங்கள், கனவு காணுங்கள், உங்கள் உறக்கத்தில் வருவதல்ல கனவு, உன்னை உறங்க விடாமல் செய்வது எதுவோ அதுவே லட்சிய கனவு. ஒவ்வொருவரும் உங்கள் வாழ்வில் லட்சிய கனவை கொண்டிருக்க வேண்டும். மேடையில் வீற்றிருக்கும் சிறப்பு விருந்தினர்கள் போல் பல்வேறு சிந்தனைகளில் பல்வேறு துறைகளில் வல்லுநர்களாகவும் விஞ்ஞானிகளாகவும் மாபெரும் மனிதர்களாகவும் மாபெரும் தலைவர்களாகவும் மிகப்பெரிய அலுவலர்களாகவும் அரசு அலுவலர்களாகவும் நீங்கள் வர வேண்டும் என்று வாழ்த்திக் கொண்டு இந்த கிறிஸ்துமஸ் விழா சிறப்பாகவும் செம்மையாகவும் நடந்து நடந்து கொண்டிருக்கிறது. இங்கு உபகார பொருள் வாங்க வந்திருக்கும் அனைவர்களும் பெற்று நல்ல முறையில் பயன்படுத்தி உங்கள் குடும்பத்தில் உள்ள நபர்களையும் படிக்க அனுப்புங்கள். படிப்பதில் கவனம் கவனம் செலுத்துகிறீர்கள். இன்றைய காலகட்டத்தில் காவல்துறை சார்ந்து இரண்டு மூன்று வரிகளை மட்டும் சொல்ல விரும்புகின்றேன். சாலை விதிகளை நாம் அடி மதிக்க வேண்டும். சாலைகளில் பாதுகாப்பாக செல்ல வேண்டும். ஒரு சாலையினுடைய இடதுபுறமாக செல்ல வேண்டும். சாலை விதிகளை மதிக்க வேண்டும். சிக்னல் இரண்டு சிவப்பு சிக்னல் இருந்தால் நின்று செல்ல வேண்டும். பச்சை சிக்னல் வந்தால் செல்ல வேண்டும். இந்த சிந்தனைகளை நீங்கள் பொது வெளியில் கற்றுக்கொள்ள வேண்டும். இன்றைய காலகட்டத்தில் செல்போன் பயன்பாடு தேவைதான். அதுக்கு தேவையில்லாமல் பயன்படுத்த வேண்டாம். தேவையற்ற லிங்க் வரும்போது அதை தொட்டுவிட்டால் உங்களுடைய செல்போனிலிருந்து தேவையில்லா பணம் வேறு ஏதாவது பொருள் எடுத்து விடுவார்கள். அதை குறைத்துக் கொண்டு நீங்கள் நன்றாக படித்து முன்னேற வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மதுரவாயல் தேவதாஸ் அவர்கள் உங்களிடையே உரையாற்றுவார்.
நான் என்ன பேச நினைத்தேனோ அதை எல்லாமே நம்ம மதுரவாயல் காவல்துறை ஏசி சார் பேசிட்டாரு. இதுக்கு மேல நம்ம பேசுறதுக்கு ஒண்ணுமே இல்லை. நான் இங்க ஒன்னே ஒண்ணு சுருக்கமா சொல்லுகிறேன். நீங்க அனைத்து மாணவர்களும் உங்களுடைய கிளாஸ் உடைய மிஸ்ஸுங்களை நீங்க மதித்தாதான் நீங்கள் வந்து ஒரு நல்ல உயர்ந்த இடத்துக்கு போக முடியும். நீங்க எந்த அளவுக்கு மிஸ்ஸுங்களை மதிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு அவங்க உங்களை கவனமா பார்த்துப்பாங்க. உங்க வீட்டுல எப்படி உங்க அம்மா அப்பா உங்களை கவனிக்காதவங்க இந்த கிளாஸ்ல இருக்கிற அந்த மிஸ்ஸுங்க தான் உங்களை கவனிப்பாங்க. ஏன்னா இவங்களுடைய கவனம் தான் உங்களுடைய உச்சத்துல போய் நிற்க முடியும். நாங்களாம் கிளாஸ் படிக்கும்போது எங்கள் கிளாஸ் டீச்சர்லாம் எங்களெல்லாம் வந்து தலையில் எண்ணெய் தேய்க்கெல்லாம் அடிப்பாங்க. இன்னைக்கு இருக்கிற டீச்சருங்க அடித்தாலே பேரண்ட்ஸ் வந்துடுறாங்க, ஏன் என் புள்ளைய அடிச்சீங்க அப்படின்னு கேட்குறாங்க. அதனால கிளாஸில் வந்து மிஸ்ஸுங்கெலாம் வந்து பிள்ளைங்களை வந்து நல்லா கவனமாக படிக்க வைக்கிறது கிடையாது. ஏன்னா நீங்கள் செய்கிற தவறுகள் உங்கள் அம்மா அப்பா கிட்ட போய் சொல்லி அவங்கள கூப்பிட்டு வந்து மிஸ்ஸுங்களை திட்ட வைக்கிறது. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா மதுரவாயலில் இருக்கிற கவர்மெண்ட் ஹை ஸ்கூலில் படிக்கிற ஒரு ஒரு பசங்களும் பண்ணுற ஒரு ஒரு தவறு இதுதான். அந்த கிளாஸ்லேயும் அந்த பசங்களை போயிட்டு ஒரு ஒரு கிளாஸ்லேயும் அந்த பசங்களுக்கு போய் நம்ம சொன்ன அட்வைஸ் இதுதான். கிளாஸுடைய வாத்தியாருங்களும் மிஸ்ஸுங்களும் மதிங்க. மதிச்சாதான் நீங்கள் போயிட்டு இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்தில் நீங்கள் படித்தா மட்டும்தான் முன்னேற முடியும். நாங்களாம் படிக்காத சில ஒரு சில ஒரு படிப்பு படிச்சுட்டு நாங்கள் வந்துட்டோம். நீங்களாம் படித்தாதான் வருகின்ற காலத்தில் நீங்களாம் ஒரு நல்ல இடத்துக்கு போக முடியும், நல்ல ஒரு உயர்ந்தமான பதவியில் இருக்க முடியும். எல்லாத்துக்கும் உங்களுக்கு வாழ்வாதாரம் படிப்புன்னு ஒன்று இருந்தால் மட்டும்தான் நீங்கள் நல்ல ஒரு உச்சத்தை போய் தொட முடியும். இந்த வேலம்மாள் ஸ்கூல் வந்து சார் வந்து எங்கள் ஊரில் ஓப்பன் பண்ணுற காலகட்டத்திலேருந்து அவர் நிறைய பிரச்சனைகளை, சொல்ல முடியாத பிரச்சனைகளெல்லாம் அனுபவிச்சு இந்த கிளாஸை இன்னைக்கு நிலைநிறுத்தி வச்சிருக்கிறாருன்னா நீங்களாம் படிக்கணும் தான். அவருக்கு பல ஒரு பிரச்சனைகள், ஒரு வருஷம் முடியும் போது ஒரு தாசில்தார்கிட்ட கையெழுத்து வாங்கும் போது பல பிரச்சனை சந்திப்பார். எல்லாத்தையும் சமாளிச்சு இந்த வயசுலயும் அவரு உங்களுக்கு ஒரு கல்வி கொடுக்கணும், இந்த கிளாஸ் நடக்கணும், நம்மளுக்கு பின்னாலும் இந்த இந்த ஸ்கூல் வந்து நல்லபடியா இருக்கணுன்ற ஒரே ஒரு காரணத்துக்காக அவர் பல பிரச்சனைகள் அனுபவிச்சார். அது எனக்கு தெரியும். ஏன்னா கொஞ்சம் நஞ்ச பிரச்சனை அனுபவிக்கிற பாக அங்கங்க எத்தனை ஃபைல் எத்தனை ஓடுவாரு, ஓடியாருவாரு. அவருடைய வயசுக்கு இன்னைக்கு இந்த விஷ இந்த காலகட்டத்தில் ஒரு முப்பது முப்பத்தெட்டு வருஷமா இந்த ரெண்டு பள்ளியும், மதுரவாயல் ஏரிக்கரில் இருக்கிறதும் இந்த ஆலப்பாக்கத்தில் இருக்கிற பள்ளி, ரெண்டு பள்ளியும் அவர் சிறப்பாக நடத்தினாரு, நடத்தி கொண்டிருக்கிறார். அதெல்லாம் உங்களுடைய ஆதரவாக அவர் செயல்படுறாரு. நீங்க எல்லாம் அவருக்கு ஒரு உறுதுணையா இருந்து அவருக்கு ஒரு நல்ல பக்கம் பலமா இருக்கிறதுனால இந்த பள்ளி வந்து ஒரு சிறந்த சிறந்த பள்ளியா. வேலம்மாள் ஒரு மெடிக்கல் ஸ்கூல் இருக்குது, அது அதே பேர் கொண்ட இந்த வேலம்மாள் மதுரவாயல் இப்பதான் ஒரு வேலம்மாள் வந்து, அதுக்கு முன்னாடி வேலம்மாள் ஸ்கூல் வந்து சார் தான் வச்சாரு. அதனால அவருக்கு எல்லாம் உறுதுணையா இருங்க. என்னை இங்கே இந்த வாய்ப்பு கொடுத்து என்னை பேச வைத்த இந்த மேத்யூ சொன்னாரு, ஆனா வேலம்மாள் ஸ்கூல்ல ஒரு ஃபங்க்ஷன் பண்ணலாம். நான் ஏம்மா, நம்ம சார் ஸ்கூல்ல பண்ணாங்க, வருஷம் வருஷம் பண்ணேன், எந்த நிகழ்ச்சியா இருந்தாலும் பண்ணினேரு, நம்ம சார் ஸ்கூல் அது, அதனால நான் வரேன்னு சொல்ல அவர்கிட்ட. ஏன்னா இந்த மாதிரி ஒரு ஒரு நிகழ்ச்சியும் பொங்கல் விழாலாம் பண்ண அவருக்கு நம்ம சமூக சேவை சார் அவர்களுக்கும் நன்றி செலுத்துகிறேன். அனைவருக்கும் நன்றி. ஹலோ, வருது வருது. அனைவருக்கும் நன்றி. என்னை இங்கே வர வைத்து இந்த கிறிஸ்துமஸ் விழாக்கு என்னை அழைத்ததுக்கு உங்க அனைவரும் ஸ்டூடெண்ட்ஸ் அவர்களுக்கும் வாத்தியார் அவர்களுக்கும் மிஸ் அவர்களுக்கும் மிகமையான ஒரு நன்றியை செலுத்துகிறேன். நீங்கள் என்னைக்கும் அந்த பிள்ளைகளுக்கு ஒரு தாயா இருந்து நல்ல ஒரு இந்த வேலம்மாள் பள்ளியிலேருந்து போகும்போது இந்த பள்ளியிலேருந்து படிச்சுட்டு வந்த பிள்ளைகள் நல்ல அறிவோடு இருக்கு, ஞானத்தோடு இருக்குன்னு சொல்லிட்டு அந்த பசங்களுக்கு நீங்க தான் அதுங்களுக்கு ஒரு சர்டிஃபிகேட் கொடுக்கணும். திருந்தாத பிள்ளைகளை திருக்க வைக்கிற ஒரே ஒரு வழி உங்ககிட்ட மட்டும்தான் இருக்கு. அதை உங்களை பணிவோடு கேட்டுக்கிறேன். அதை நல்லபடியாக முடிங்க. எல்லா ஸ்கூல்லையும் டீச்சர்கள் வாத்தியார்கள் நல்லா இருந்தாங்கன்னா பிள்ளைகள் நல்லா இருக்கும். நன்றி, வணக்கம்.
இங்கே கேக் வெட்டு நிகழ்ச்சி.
Happy Christmas to all. Happy Christmas to all.
Happy Christmas to you.
Thiru Devadas அவர்களை வருக வருக என்று வரவேற்கிறதில் பெருமைப்படுகின்றோம். அவர் புகழ் நம்ம சொல்ல முடியாத அளவிற்கு நம்ம உச்சியில் இருக்கின்றது. எங்க சார் அடிக்கடி சொல்வார், என்ன சொன்ன இந்த ஏரியாவுக்கு வந்த புதுசுல அவர் தான் ரொம்ப பழக்கம். சில விஷயங்களில் அவருக்கு தடங்கள் ஏற்படும் போது நம்ம சார் தான் எல்லாத்துக்கும் வழிகாட்டியா இருந்திருக்காரு. எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். நான் அடிக்கடி பார்த்துருக்கோம். எங்க ஏன்னா சர்ச்சில் பார்த்துருக்கோம். ஏன் நம்ம இவரோட பேச முடியாதா என்ற கேள்விக்குறியும் எங்களுக்கு வந்திருக்கு. ஏன்னா நிறைய அவர் ஹெல்ப் பண்ணுவாரு. எங்க சர்ச்சுக்கு வந்து மக்களுக்கெல்லாம் நிறைய ஹெல்ப் பண்ணுவாரு. கெபி கட்டி இருக்காரு. எங்க மதுரவாயல் சர்ச்சுக்கு அடிக்கடி கோலப்பொடியில வந்து பரிசெல்லாம் கொடுப்பாரு. அப்ப கூட நாங்க முதல் பரிசு எடுக்கும்போது அவர்கிட்ட பேசலாம். ஏன்னா நல்ல மனுஷன்ட்ட பேசுறது ஒரு வாய்ப்பு கிடைக்கும் போது நமக்கும் ஒரு சந்தோஷமா இருக்கும். நல்ல ஒரு மதுரவாய்க்கு ஒரு மண்ணின் மந்த மைந்தனாகவும், நல்ல மக்களுக்கு ஒரு செல்வந்தனாகவும், ஏழை மக்களுக்கு வாரி வழங்கும் மன்னராகவும் இருக்கிறார் என்பது எல்லாருக்கும் தெரிந்த ஒன்றுதான். ஆனால் நம்ம பள்ளிக்கு இனி வருங்காலத்தில் நிறைய மக்களுக்கு உதவி செய்வார், ஏழை மக்களை தத்தெடுத்து அவங்க மாணவ செல்வங்களை படிக்க வைப்பார் என்று நம்பிக்கையோடு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
கிறிஸ்மஸை முன்னிட்டு வேலம்மா மெட்ரிகுலேஷன் ஸ்கூலில் கரஸ்பாண்டர் மேடம் கரஸ்பாண்டர் சாருக்கும் பிரின்சிபால் மேடம் மேரி மேடத்துக்கும் மேத்யூ சாரு தேவதாஸ் ஐயா அவர்களுக்கும் மிக்க நன்றி. எங்கள் மாதிரி மாற்றுத்திறனாளிகளுக்கு மளிகை பொருள் கொடுத்து உதவுனதுக்காக எங்கள் மாற்றுத்திறனாளிகள் சார்பில் நாங்கள் அனைவரும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம்.
இந்த வேலம்மாள் ஸ்கூலுக்கு எங்களை மாற்றுத்திறனாளி அனைவரையும் வர வச்சு ஒவ்வொரு மாற்றுத்திறனாளியும் தங்களோட குடும்பத்தை சேர்ந்தவர்கள் போல் எங்களை அன்பாகவும் அரவணைப்பாகவும் பேசி எங்களுக்கு வந்து நலத்திட்ட உதவிகள் செய்த போல் எங்களுக்கு வேலம்மாள் ஸ்கூல் இந்த கிறிஸ்மஸின் முன்னிட்டு எங்களுக்கு வேலம்மாள் ஸ்கூலில் நிறைய உதவிகள் செஞ்சாங்க. நாங்கள் மனப்பூர்வமாக நாங்கள் சந்தோஷமாக போகிறோம். அதனால் வேலம்மாள் ஸ்கூலுக்காகவும் கர்த்தருடைய நாமத்தினாலையும் அவருக்கு ஸ்தோத்திரம் செலுத்துகிறோம். வேலம்மாள் ஸ்கூலில் எங்களுக்கு உதவி செஞ்ச அனைவருக்காகவும் நன்றி செலுத்துகிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் சுஜாதா. கிறிஸ்துமஸ் தினத்தை முன்னிட்டு வேலம்மாள் மெட்ரிகுலேஷன் ஸ்கூல் மூலமாக எங்களுக்கு வந்து மளிகை சாமான் அரிசி கொடுத்துருக்காங்க. மாற்றுத்திறனாளி அனைவருக்கும் சார்பாகவும் நான் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம். நான் வந்து கிரீன் ட்ரீம் ஃபவுண்டேஷனை சேர்ந்த, என் பேர் சுந்தரம். இந்த வேலம்மாள் வித்யாசிரமம் ஸ்கூலில் இன்றைக்கி கிறிஸ்மஸ் விழா நடத்தி சிறப்பு விருந்தினர்களாக அசிஸ்டன்ட் கமிஷனர், அதே போல் இந்த பகுதியில் இருக்கிற தேவதாஸ் அவர்களையெல்லாம் அழைச்சி அவங்க கையால் இன்றைக்கி மாற்றுத்திறனாளிகளுக்காக மிகப்பெரிய உதவியாக ஒரு அஞ்சு கிலோ அரிசியை பாக்கெட்டை கொடுத்து அனுப்பிச்சிருக்காங்க. ஆகவே இந்த அமைப்பு அல்லது இந்த நிர்வாகம் இந்த அளவுக்கு ஏழை எளிய மக்களை வெளியில் இருக்கிறவங்களை கூப்பிட்டு உதவி செய்யுங்கிறது மிகவும் பாராட்டப்பட வேண்டிய ஒன்று. அதற்கு உறுதுணையாக நாங்களும் இருக்கிறோம் அப்படிங்கிறத மட்டும் இந்த இடத்துல சொல்லிக்க விரும்புகிறேன்.
வேலம்மாள் வித்யாசிரமம் மற்றும் கிரீன் ட்ரீம் ஃபவுண்டேஷன் இணைந்து இன்று வேலம்மாள் வித்யாசிரம் பள்ளியில் கிறிஸ்துமஸ் விழா நடைபெற்றது. இந்த விழாவுக்கு சிறப்பு அழைப்பாளராக Maduravoyal A Devadas ex M C அவர்கள் மற்றும் அசிஸ்டன்ட் கமிஷனர் பார்த்திபன் ஐயா அவர்கள் மற்றும் பள்ளி கரஸ்பாண்டன்ட் சுடலைமுத்து ஐயா மற்றும் principal madam Bernard Mary madam அவர்கள் மற்றும் ஆசிரியர்கள் கலந்து கொண்டனர். இந்த விழாவில் கிறிஸ்துமஸ் தினத்தை முன்னிட்டு மாற்றுத்திறனாளிகளுக்கு நல நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. வேலம்மாள் வித்யாசிரம் நிர்வாகத்துக்கு நன்றியும் வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.